சூப்பரான டேஸ்ட்டான கஸ்டர்ட் ஃப்ரூட்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து பாலை ஊற்றி காய்ச்சிக்கலாம். இப்போ வெறும் பாலை வந்து ஒரு பவுலில் ஊற்றி நாலு ஸ்பூன் வந்து கஸ்டர்ட் பவுடர் போட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இப்போ கொதிச்சிட்ருக்கிற பாலில் நாலு ஸ்பூன் சுகர் போட்டுக்கலாம். அது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கஸ்டர்ட் பவுடர் போட்டு அந்த பாலை வந்து இது கூட ஆட் பண்ணி இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா திக்காக வரணும் பாருங்கள். இப்போ ஒரு பவுலில் வந்து கொஞ்சம் வாழைப்பழம், கொஞ்சம் மாதுளம்பழம், கொஞ்சம் ஆப்பிள், கொஞ்சம் திராட்சை பழம், இது எல்லாத்தையும் போட்ட பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கஸ்டர்ட் பாலை வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் மாதுளம் பழமும் சஃப்ரானும் பாதாம் கேஷ்நட்டும் லைட்டாக நம்ம போட்டு நம்ம எடுத்து பார்த்தோன்னா சூப்பரான டேஸ்ட்டான கஸ்டர்ட் ரெசிபி ஃப்ரூட்ஸ் ரெடி.